Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த மழைக்கு ஏற்ற மாதிரி சூப்பரான ஒரு ரைஸ் வெரைட்டி தான். வெரைட்டி ரைஸ் அந்த மெத்தடில் செய்ய போகிற ஒரு வெத்தலை சாதம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த மழை காலத்துக்கும் குளிர் காலத்துக்கும் எல்லாருக்கும் கோல்டு பிரச்சனை இருக்குது. அதுக்கு வந்து நம்ம கஷாயம் வச்சு குடிப்போம், வெத்தலையில் ரசம் வச்சு சாப்பிடுவோம். இது வந்து சாதமாக செஞ்சு சாப்பிட்றது எப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கு நான் வந்து இந்த மாதிரி நல்ல பெரிய வெத்தலையாக ஒரு ஆறு வெத்தலையை வந்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட தாளிப்புக்கு கடுகு, சீரகம், சோம்பு, அப்புறம் மிளகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, இது எல்லாத்தையுமே வந்து தாளிப்புக்கு சேர்த்துடலாம். அது கடாயில் தேவையான அளவு எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. இப்போ தாளிப்பு பொருளெல்லாம் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இந்த பருப்பெல்லாம் நல்லா செவந்து வர சமயத்தில் இந்த வெத்தலையும் வெங்காயமும் சேர்த்துக்கலாம். இதுக்கு கூட கொஞ்சமாக வந்து பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவு பெருங்காயம் சேர்த்துட்டு இதையும் நல்லா வந்து வதக்கிக்கலாம். இப்போ நல்லா செவந்து இந்த அளவுக்கு பொன்னிறமாக வந்தவுடனே கேஸை ஸ்லோ பண்ணிவிட்டு கொஞ்சமாக வெங்காயம், இந்த நறுக்கி வச்சுருக்க வெத்தலை, இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். கொஞ்சம் வதக்கிட்டு மஞ்சத்தூள் உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் ஒரு டூ மினிட்ஸ் வதக்கியிருக்கேன் பாருங்கள். இந்த வெங்காயத்தோட ஒரு கலர் மாறி இருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கின பிறகு ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் வந்து சால்ட் உப்பு சேர்த்துக்கிறேன். சாதத்துக்கு உப்பு சேர்த்ததுனால நான் வந்து இதுக்கேற்ற அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சாதத்துக்கு உப்பு சேர்க்கலைன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்குங்க. இது சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு டூ மினிட்ஸ் வதக்கி கொடுத்துட்டு நம்ம வெடித்து வச்சுருந்த பொல பொலன்னு வெடித்து வச்சுருக்கணும். சாதம் நல்லா ரொம்ப வேக வச்சு கொல கொலன்னு இருந்ததுன்னா நல்லா இருக்காது, கொஞ்சம் வெற வெறையாக இருக்கணும். அந்தளவு சாதம் வெடித்து வச்சுட்டு சாப்பாடு ரைஸாக வெடித்து வச்சுருக்கேன். அதை வந்து இதில் நம்ம சேர்த்துக்க போகிறோம். ஒரு டூ மினிட்ஸ் வதக்கின பிறகு ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் அதையும் சேர்த்து கலந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ சாதம் வந்து நல்லா பொல பொலன்னு வெடித்து வச்சுருந்த சாதத்தை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துட்டு நம்ம கலந்துக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கலாம். இது கூட வந்து நான் வந்து சாதம் பருப்பொடி, அதாவது ஆந்திரா பொடின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த பொடி வந்து நான் சேர்த்துக்க போகிறேன். இது ஹோம்மேடு நம்ம மசாலாலாம் சேல் பண்ணுற ஒரு ப்ராடக்ட் தான். இது வேணுன்றவங்க கண்டிப்பாக வந்து எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எந்த அட்ரஸோ கொரியர் கூட போடுறேன். இந்த மாதிரி நம்ம கிட்ட நிறைய மசாலாஸ், ஒரு ஐம்பது வகையான மசாலாஸ் வந்து நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சத்து மாவு, மில்லட் ஐட்டம்ஸ் எல்லாமே. இது வந்து நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து சேர்த்துக்க போகிறோம். இது இல்லை அப்படின்றவங்க வெறும் வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வந்து என்ன பண்ணுங்க, உடச்ச கடலை, அப்புறம் வந்து நாலு பல்லு பூண்டு தோலோடு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா, இது வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்குங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பொடி பண்ணிவிட்டு இதில் வந்து சேர்த்துக்குங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது இல்லாட்டி கூட அப்படியே கூட சாப்பிட்லாம். இதை சேர்க்கும் போது இன்னும் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதுக்காக நான் இந்த பொடியை வந்து சேர்த்துக்கிறேன். இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ சூப்பரான நம்மளோட வெத்தலை சாதம் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த ஃப்ளேவர் பிடிக்குதுன்னா இந்த பொடி போட்டுக்கலாம். பிடிக்கல அப்படின்னா அப்படியே சாப்பிடுவேன், எனக்கு வெத்தலை ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா வெறும் நம்ம முதல் வதக்குன மாதிரி வதக்கிட்டு அப்படியே பொடி சேர்க்காம கூட சாப்பிட்டுக்கலாம். ஒரு சிலருக்கு வெத்தலை வந்து ரொம்ப நெடியாக இருக்குது பிடிக்கலன்றவங்க இந்த ஃப்ளேவர் வந்து நம்ம பொடியை போட்டு கலந்து சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து இது நைட்டு சாதம் மீந்துருச்சு வேஸ்ட்டாக போகுது அப்படின்லாம் இல்லாமல் இந்த மாதிரி வெரைட்டியாக செஞ்சு கொடுத்தா பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த குளிருக்கு மழைக்கும் எதமாக தொண்டைக்கு நல்லா எதமான ஒரு டிஷ்ஷாகவும் இருக்கும். இதேமாதிரி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குது சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பண்ணுறத ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.